வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் வீட்டுல எல்லாருமே பழனியோட நிச்சயதார்த்தத்துக்காக ரொம்ப ஆர்வமா ரெடியா இருக்காங்க. எல்லாரும் பேசிட்டு இருக்கப்போ உங்களோட சேர்ந்து எங்க அண்ணன்களும் என் அம்மாவும் நிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு மச்சான். இது பேராசையா கூட இருக்கலாம் தான், ஆனா எனக்கு அப்படி தோணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு பழனி சொல்ல, உனக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு விசேஷம் நடக்கும் போதும் எனக்கும் தோன்றதுதான் அப்படின்னு கோமதியும் சொல்ல, அதுவரையில அமைதியா கேட்டுட்டு இருந்த பாண்டியன் தொண்டையை செருமுறாரு. இல்லங்க நான் அப்படின்னு கோமதி ஏதோ சொல்ல வர, உன் மனசுல தோணுனத நீ சொன்ன, அவ்வளவுதான், எல்லாருக்கும் அப்படி தோணும் தான். அன்பு பாசமெல்லாம் ரெண்டு பக்கமும் இருக்கணும் கோமதி. ஒரு பக்கம் பாசமும் ஒரு பக்கம் வரட்டு கௌரவமும் இருந்துச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கப்ப நீ போய் பார்த்த, கதிரை பார்க்க அவங்களும் வந்தாங்க. அதே மாதிரி நிச்சயதார்த்தத்துக்கு வரணும்னு நினைச்சா உங்க அண்ணங்களும் கூட வரலாமே. அப்படியே அவங்க வந்தா கூட ஏன் வந்த எதுக்கு வந்தன்னு யாரும் கேட்க போறது இல்லல்ல. எனக்கு தெரிஞ்சு எப்படி கூப்பிட்டாலும் உங்க அண்ணங்க வரமாட்டாங்க, அவங்கதான் அகராதி பிடிச்சவங்களாச்சு அப்படிங்கிற பாண்டியன், இலை ரொம்ப யோசிக்காதடா பழனி, நிச்சயத்துக்கு உங்க அண்ணங்க வரலன்னாலும் உங்க அண்ணனுங்களை கல்யாணத்துக்கு எப்படியாவது வர வச்சிருவோம்டா. எல்லை வீம்புக்கு வந்து அவங்க அங்க வந்து நிக்கிற மாதிரியாவது பண்ணி விட்டுருவோம். எல்லை நீ ஒண்ணு பண்றா பழனி, நீ போய் உங்க அம்மாவை வர சொல்லு. ஆ அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து கூப்பிட்டோம்னு சொல்லுடா. அப்புறம் அம்மா கிட்ட நீங்க வந்தா நாங்க எல்லாரும் சந்தோஷப்படுவோம்னு சொல்லுங்கிறாரு பாண்டியன். ஆத்தா வருமா மச்சான்னு பழனி கேட்க, டேய் நீ போய் சொல்லுடா, எங்க எல்லாருக்கும் தோணுது கண்டிப்பா வருவாங்கன்னு பாண்டியன் சொல்ல, ஆமான்னு கோமதியும் தலையாட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணும் என்ன ஏதுன்னு அவங்களுக்கே தெரியுமே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அக்காவை பாக்குறாரு பழனி. அதான் அவரே சொல்லிட்டாருல, போய் கோமதியும் மாப்பிள்ளையும் கூப்பிட்டாங்கன்னு சொல்லுடா போடாங்கிறாங்க கோமதி சிரிச்சுக்கிட்டே. சரிக்கா சரிக்கா இதோ வந்துடுறேன் மச்சான், இதோ வந்துடுறேன் அப்படின்னு சின்ன குழந்தை மாதிரி துள்ளி ஓடுறாரு பழனி. ஹம் அம்மா வந்தா நல்லா இருக்கும் பாக்கலாம். சரி நீங்க போய் கை கால் கழுவிட்டு வாங்க, அவன் வந்ததும் எல்லாரும் சாப்பிடலாங்கிறாங்க கோமதி. சரிங்கிற பாண்டியன் பைய எடுத்துக்கிட்டு கிளம்ப, எக்கச்சக்க வேலை இருக்கு அப்படின்னு கோமதி புடவைங்களை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாமா எனக்கு மருதாணி எல்லாம் வைக்கணும் அப்படின்னு அரசி சொல்ல, ஆ மொத்த வீடும் சேர்ந்து வச்சு விடவா அப்படின்னு கோமதி கொஞ்சம் கடுப்பா கேக்குறாங்க. அம்மா ஏமா சின்ன பிள்ளைகிட்ட எரிஞ்சு எரிஞ்சு பேசுறீங்க அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. யாரு அப்படின்னு கோமதி கேட்க, அரசி நான் உனக்கு மருதாணி வச்சு விடுறேன் அப்படின்னு மயில ஆர்வமா சொல்றாங்க. சரின்னு அரசி தலையாட்ட, ஏய் உனக்கெல்லாம் தெரியாதுடி இவளை பத்தி, ஏதாவது விசேஷம்னா எதுக்கு மொத ஆளா இவ மருதாணி வைக்கிறான்னு உனக்கு தெரியுமா, யாராவது சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு கோமதி கேட்க, என்ன யாருக்குமே தெரியலையான்ற மாதிரி சைகை காட்டுறாரு சரவணன். அரசியும் தலையாட்டிட்டு இருக்காங்க. விசேஷம்னா வேலை நிறைய இருக்கும், மருதாணி வச்சுக்கிட்டா அது காயிற வரைக்கும் இந்த அம்மணி எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க பாரு, அதுக்குதான் கையை இப்படியே வச்சுட்டு உட்கார்ந்துருப்பா, அதுதான் இவளோட பிளான், இவளை பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்னு கோமதி சொல்ல, அரசியும் சரவணனும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க.
இதுல இப்படி ஒரு பெனிஃபிட் இருக்குதுன்னு எனக்கே இம்புட்டு நாளா தெரியாம போச்சே. ஆ அப்ப நானும் மருதாணி வச்சுக்கிட்டுமா அத்த அப்படின்னு மீனா கேட்க, ஆ அப்படின்னு திகைச்சு போய் பாக்குறாங்க கோமதி. அப்ப நானும் வச்சுக்கிறேன் அத்த அப்படின்னு ராஜியை சிரிச்சுக்கிட்டே சொல்ல, ஏய் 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 அப்புறம் இங்க மொத்த வேலையும் நான் தான் செய்யணுமாடி, பிச்சு புடுவேன் பிச்சு எல்லாரையும் அப்படின்னு கோமதி மிரட்டிட்டு இருக்காங்க. பழனி எதிர் வீட்டுக்கு வந்து ஆத்தா அப்படின்னு கூப்பிட, வெத்தலைக்கு சுண்ணாம்பு தடவிட்டு இருக்க பாட்டி வாப்பா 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 நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்க, நல்லா இருக்கேன் ஆத்தாங்கிறாரு பழனி. வாங்க கொழுந்தனாரேன்னு வடிவும் மாரியும் கூப்பிட்டுட்டு வர்றாங்க. என்ன நிச்சயதார்த்த வேலையெல்லாம் பரபரப்பா போகுது போல இருக்கே அப்படின்னு மாரி கேட்க, ஆமா நீங்கிறாரு பழனி சிரிச்சுக்கிட்டு. ஏன்பா கோமதியும் பிள்ளைங்களும் போய் துணியும் நகையும் வாங்கிட்டு வந்தாங்க போல அப்படின்னு பாட்டி கேட்க, அதெல்லாம் உனக்கு எப்படி ஆத்தா தெரியும் ஆச்சரியமா கேக்குறாரு பழனி. அத்தை ஆளுதான் இங்க இருக்காங்க, பார்வை பூரா அந்த வீட்டு மேலதான் அப்படின்னு சொல்ல சிரிச்சுக்கிற பாட்டி, ஏன்பா பழனி துணி நகையெல்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சா அப்படின்னு கேட்க, ஆமா ஆத்தா எல்லாமே நான் எதிர்பார்த்ததை விட பிரமாதமா இருந்துச்சு, நகையெல்லாம் நல்லா வெயிட்டா வாங்கணும்னு அக்கா கிட்ட மச்சான் ஸ்பெஷலா சொல்லியிருக்காரு அப்படின்னு பழனி சொல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படிங்கிறாங்க பாட்டி. இப்ப கூட மச்சான் ஒரு விஷயம் சொல்லி அனுப்புனாரு, அதை சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு பழனி சொல்ல, என்னங்கிற மாதிரி பாட்டி பாக்குறாங்க. என்ன கொழுந்தனாரே அப்படின்னு மாறி ஆர்வமா கேக்குறாங்க. நிச்சயதார்த்தத்துக்கு ஆத்தாவை கூட்டிட்டு வர சொல்லி மச்சான் சொல்லி அனுப்பியிருக்காரு அப்படின்னு பழனி சொல்ல, மூணு பேரும் ஒரு மாதிரி கலவையான முகத்தோட உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் கூட வந்து பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, என்ன பண்றது அண்ணனுங்க வரமாட்டாங்க, இதோ நம்ம அண்ணிங்க நினைச்சாலும் வர முடியாது, நீயாவது நிச்சயத்துக்கு வந்துரு ஆத்தா, உன் நிலைமை எனக்கு நல்லா தெரியுது, நீ வரணும்னு நான் ஒன்னும் கட்டாயமெல்லாம் படுத்தல, நீ வந்தா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் ஆத்தா, நீ வந்தினா இவன் ரொம்ப சந்தோஷப்படுவேன், நீ கொஞ்சம் முயற்சி பண்ணி பாரேன் அப்படின்னு பழனி கெஞ்சலா கேட்க, நான் வர்றேன்பா பழனி, கண்டிப்பா வரேன்னு பாட்டி. மருமகள்ங்க ரெண்டு பேரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. இதோ பாரு, பொய் சொல்லக்கூடாது, நீ என்ன சமாதானப்படுத்துறதுக்காக தானே சொல்ற அப்படின்னு பழனி கேட்க, இல்லடா நான் நெசமாலுமே வர்றேன்டா, சரியா நான் கண்டிப்பா வர்றேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, ஆமாவா அப்படின்னு நம்ப முடியாம பாக்குறாரு பழனி. ஒரு நிமிஷம் இரு, இதோ வந்துடுறேன் அப்படிங்கிற பாட்டி உள்ளர போக, அண்ணி ஆத்தா இப்ப எங்க போகுதுன்னு கேக்குறாரு பழனி. தெரியலையே தம்பின்னு வடிவு சொல்லிட்டு இருக்காங்க. மாரியும் தெரியலன்ற மாதிரி உதட்ட பிதிட்டிக்கிட்டு இருக்க மூணு பேர் அங்க என்ட்ரி குடுக்குறாங்க. முதல்ல வர்ற சக்திவேல், மாப்பிள்ள சாரா வாங்க வாங்க வாங்கன்னு கைய தட்டுறாரு. ஏன்பா நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு இங்க என்னப்பா பண்ற அப்படின்னு சக்திவேல் கேட்க, அது வந்தேன்னு ஆத்தாவை பாக்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு பழனி சொல்றாரு. அதான் ஆத்தா ஸ்தானத்துல அக்கா இருக்குதுன்னு சொன்ன அப்படின்னு சக்திவேல் நக்கலா சொல்றாரு. ஏற்பாடெல்லாம் பலமா பண்ணிருக்காங்க போல அப்படின்னு கிண்டலா கேக்குறாரு குமரவேல். ஏன் எதுவும் பண்ணலன்னா நீ போய் பண்ணிட்டு வரலாம் நினைச்சியா? ஹா, எப்ப பார்த்தாலும் பெரியவங்க பேசும்போது குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு அப்படின்னு மகனை பார்த்து எரிஞ்சு விழறாங்க மாறி.
பழனி இப்போ ஒண்ணும் கெட்டு போகல, இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு இங்க வந்துடு அப்படின்னு முத்துவேல் சொல்ல, அண்ணே அப்படின்னு கோவமா ஆரம்பிக்கிற பழனி டக்குன்னு நிறுத்திட்டு கோவப்பட்டுறாத கோவப்பட்டுறாதடா பழனி அப்படின்னு தனக்குள்ள சொல்லிட்டு அமைதியா நிக்கிறாரு. பழனி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அங்க வர்ற பாட்டி வேல்ஸ் மூணு பேரையும் பார்த்துட்டு அப்படியே ஒரு பார்வை பாக்குறாங்க. பழனி, உன் கல்யாணத்துக்கு இந்த செயினை தரணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்யா, இந்தா போட்டுக்க, இத போட்டுக்க அப்படின்னு போட்டு விட்டுட்டு முகத்தை கைப்பக்கமா இழுத்து கன்னத்துல முத்தம் கொடுக்குறாங்க பாட்டி. முத்துவேலும் சக்திவேலும் ஒருத்தர ஒருத்தர் கடுப்பா பாத்துட்டு இருக்காங்க. இது அப்படின்னு பழனி கேட்க, இது ஆத்தா உனக்கு கொடுத்த பரிசா வச்சுக்கடா அப்படிங்கிற பாட்டி முறைச்சுக்கிட்டே நிக்கிற தன்னோட மத்த ரெண்டு பசங்களையும் பாக்குறாங்க. நல்லாரு நல்லா இருப்பான்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, நகராம நிக்க வைக்க பாக்குறாங்களே அப்படின்னு யோசிக்கிற பழனி, டேய் தள்ளுடான்னு சொல்லி குமரவேல தகர்த்தி விட்டுட்டு அங்க இருந்து கிளம்பி போறாரு. ஏன் ஆத்தா அப்படியே சொத்து பத்திரம் வீட்டு பத்திரம் அதெல்லாம் எடுத்து கொடுத்துட வேண்டியது தானே அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. சக்தி இரு அப்படின்னு முத்துவேல் சொல்லிட்டு இருக்கவே, எம்பிட்டுதான் தூரம் போறீங்கன்னு நாங்களும் பாக்குறோம் அப்படின்னு சக்திவேல் மறுபடியும் சொல்லிட்டு இருக்க, சரி நீ வா அப்படின்னு தம்பியை கூட்டிட்டு முத்துவேல் போக மத்த ரெண்டு வேல்ஸும் ஃபாலோ பண்றாங்க. அவங்க மூணு பேரும் அங்க இருந்து கிளம்புன இங்க என்ன ஓட்டப்பந்தயமா நடக்குது, எம்பிட்டு தூரம் போற எம்பிட்டு தூரம் போற எம்பிட்டு தூரம் போறேன்னு பாக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்குன்னு மாறி சொல்றாங்க. அவங்க சொல்றதெல்லாம் இருக்கட்டும் அத்தை, என்னத்த நீங்க பாட்டுக்கு தம்பிக்கிட்ட நிச்சயத்துக்கு வரேன்னு சொல்லிட்டீங்க, நாம எப்படி போக முடியும்? வரேன்னு சொல்லிட்டு போகாம இருந்தா தம்பி மனசு வருத்தப்படாதா அப்படின்னு வடிவு வருத்தமா கேக்குறாங்க. நான் போக தான் போறேன், நீங்களும் என் கூட வர்றதுன்னா வாங்க அப்படிங்கிற பாட்டி திரும்பி உள்ளார போயிட, அக்கா போகலாமாக்கா நாமளும் அப்படின்னு மாறி ஆசையா கேக்குறாங்க. எதுக்கு பிரச்சனையை விலை கொடுத்து வாங்குறதுக்கா அப்படின்னு வடிவு கேட்க, போயிட்டு வரலாம்க்கா அப்படின்னு மய மாறி ஆர்வமா சொல்ல, இல்ல நீ வேணா போயிட்டு வா மாறி, நான் எங்கேயும் வரல அப்படின்னு வடிவு சொல்றாங்க. ஐயோ அக்கா எடுத்த உடனே வரலன்னு சொல்லாதீங்க, நைட்டு பூரா யோசிச்சு பார்த்துட்டு காலையில சொல்லுங்க சரியா அப்படிங்கிற மாறி அங்க இருந்து போயிட என்ன இவன்னு திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க வடிவு. பொழுது விடியுது. கோமதி பூஜை பண்ணிட்டு, அப்பா கடவுளே என் தம்பிக்கு நல்லபடியா கல்யாணம் முடியணும், என் அண்ணனுங்க அவங்க புடிவாதத்தை விட்டுட்டு கல்யாணம் நிச்சயம் ரெண்டுலயும் கலந்துக்கணும், அதே மாதிரி அம்மாவும் அண்ணிங்களும் எல்லாரும் இந்த விசேஷத்துல கலந்துக்கணும், பழனி அவன் கட்டிக்க போற பொண்ணோட இந்த வீட்டுல சந்தோஷமா வாழணும், எல்லாத்துக்கும் நீதான் அருள் புரியணும் முருகா அப்படின்னு சாமியம் கும்பிட்டுட்டு நெத்திய விபூதியில எடுத்து வச்சுட்டு நிமிர்றாங்க. மீனாவும் ராஜி அங்க வர, என்னடி இது ஆச்சரியமா இருக்கு, ஊருக்கு முன்னாடி ரெடி ஆயிட்டீங்க, இந்தாங்க சாமி கும்பிடுங்க தீபாராதனை காமிக்க ரெண்டு பேரும் தொட்டு கும்பிட்டுட்டு விபூதிய நெத்தியில வச்சுக்கிறாங்க. அத்த சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு ராஜி கேட்க, ஆ கிழிச்ச கோட்ல மருமகள்களை தான் நிக்க வைக்க முடியல, தம்பி பொண்டாட்டியவாவது நிக்க வைக்கிற பாக்கியத்தை குடுன்னு வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு கோமதி ஒரு மாதிரி குரல்ல சொல்ல, பேசுறதெல்லாம் நல்ல டெரரா பேசுறீங்க, ஆனா நீங்க குழந்தை அத்தை, உங்களால கோடு கிழிக்கவோ அதிகாரம் பண்ணவோ அதெல்லாம் முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, ஹம் அது என்னவோ சரிதான், சரி என் புடவை எப்படி இருக்கு அப்படின்னு புடவை இழுத்து விட்டுக்கிட்டே கோமதி கேக்குறாங்க.
ம் சூப்பரா இருக்கு அப்படின்னு ராஜியும் மீனாவும் சொல்ல பெருமையா சிரிச்சுக்கிறாங்க கோமதி. எங்களோட இது எப்படி இருக்குன்னு மீனா கேட்க ரெண்டு பேரும் லட்சணமா அழகா இருக்கீங்கடி அப்படின்னு கைங்கள்ல நெட்டி முறிக்கிறாங்க கோமதி. அத்தை அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அங்க வர்ற மயிலு ராஜியும் மீனாவையும் பார்த்து, ராஜி மீனா நீங்களும் ரெடி ஆயிட்டீங்களா? அழகா இருக்கு மீனா, அந்த பூவை கொஞ்சம் வச்சு விடுங்கிறாங்க. மயிலோட நகையெல்லாம் கோமதி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு, ஏய் என் பிள்ளைங்க எல்லாம் எங்கடி அப்படின்னு தண்டச்சிக்கிட்டா மாதிரி கேட்க, உங்க தம்பிக்கு அலங்காரம் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ராஜி சொல்றாங்க. ஓஹோ பண்ணட்டும் பண்ணட்டும், சரி வாங்க கோவிலுக்கு கொண்டு போறதெல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ நீங்க என்னென்ன எடுத்துட்டு போகணும்னு சொன்னது மாமா சொன்னது எல்லாத்தையும் போன்ல குறிச்சு வச்சிருக்கேன் அத்தை, அது எல்லாத்தையும் பார்த்து ஈஸியா எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு மயிலு சொல்ல, புத்திசாலிடி நீ அப்படின்னு கோமதி மயில பாராட்ட அவங்க வெக்கத்தோட சிரிச்சுக்கிறாங்க. அரசி பழனி முகத்துல பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்க, மாம்ச கைய கொடுங்க வாட்ச் கட்டலாம் அப்படின்னு செந்தில் ஒரு பக்கம் கைய பிடிக்க முதுக ஒரு பக்கம் இழுத்து விட்டுட்டு இருக்காரு சரவணன். கதிர் சட்ட கைய மடிச்சு விட்டுட்டு இருக்க ராஜு வந்து கதவை தட்டுறாங்க. இப்படி காட்டுங்கன்னு அரசி சொல்லிட்டு இருக்க கதவு தட்டுற சத்தத்தை கேட்டு யாருன்னு கேக்குறாங்க பசங்க. நான் தான் மாமான்னு ராஜு சொல்ல, நான் தானா பேர் இல்லையா அப்படின்னு கேக்குற கதிர் இதோ நான் வந்துடுறேன்னு எழுந்து போறாரு. கதவு வேகமா திறந்துட்டு யாரு யாருன்னு கேட்டுட்டு இருக்கோம், பேரு சொல்ல மாட்டியா அப்படின்னு கதிர் கேட்க கதிரை ஒரு பார்வை பாக்குற ராஜி அவரை ஒரு இடி இடிச்சிட்டு ரூம்குள்ள நுழையிறாங்க. எங்க ராஜு உட்கார்ந்துட போறாங்களான்னு ஓடி வந்து கதிர் அவரோட சேர்ல உட்கார்ந்துக்கிறாரு. அண்ணி எப்படி இருக்கு என் மேக்கப்னு அரசி கேக்குறாங்க. உம் சூப்பரா இருக்கு அரசி. சித்தப்பா பட்டு வேஷ்டி பட்டு சட்டை, ஆ அதென்ன கழுத்துல தங்கச்செயினு, உம் பளபளன்னு ஜொலிக்கிறீங்க அப்படின்னு ராஜு சொல்ல, ஜொலிக்கிறேனா அப்படின்னு ஆசையா கேக்குற பழனி எட்டி கண்ணாடியில பாக்குறாரு. கண்ணத்தை நெத்திய தாடையெல்லாம் தொட்டு பாத்துக்கிட்டு ஆமா சொக்க தங்கண்டா நீன்னு அவர் சொல்லிக்கிறாரு. நல்லா இருக்குன்னு சந்தோஷமா அவர் சொல்லி சிரிக்க ராஜியும் சிரிக்கிறாங்க. ஆமா மஞ்சுளா சித்தி என்ன புடவை கட்டுறாங்களான்னு ராஜு கேக்க, எனக்கு எப்படிமா அது தெரியும் அப்படின்னு பழனி சொல்றாரு. ஆ தனியா பேசினப்ப நம்பர்லாம் வாங்கலையா அப்படின்னு அரசி கேட்க ரொம்ப வெக்கத்தோட தலையை குனிஞ்சுக்கிறாரு பழனி. அன்னைக்கு மாம்சுக்கு ரொம்ப வெக்கமா இருந்துச்சாம், நிச்சயம் முடிஞ்சு வாங்கிக்கலான்னு இருந்துட்டாராமா அப்படின்னு செந்தில் சொல்றாரு. ஆ ஆ போன் நம்பர் வாங்குறது கூச்சப்படுறாரு, ஆனா இன்னொரு வேலை செஞ்சிருக்காரு, என்ன தெரியுமான்னு சரவணன் கேட்க, என்னது என்னதுன்னு எல்லாரும் ஆர்வமா கேக்குறாங்க. டே டேங்கிற பதறாரு பழனி. என்ன செஞ்சிருக்காரு இந்த மனுஷன் கதிர ஆர்வமா கேட்க, ஐயோ இப்படி தூக்குறாரு சரவணன். என்ன சரக்கா அப்படின்னு அதிர்ச்சி ஆகுற ராஜியை பார்த்து இல்ல இல்ல அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்கும் போது, என்னது ஐயோ குடிப்பீங்களா அப்படின்னு ராஜி சித்தப்பாவை பார்த்து கேக்குறாங்க. ஐயோ என்னம்மா நீ வேற, நான் என்னைக்கு அந்த கருமத்தை கையில தொட்டிருக்கேன், இவன் என்ன சொல்ல வரான்னு எனக்கே புரியலமாங்கிறாரு பழனி. இருங்க மாம் சொல்றேன் சொல்றேன் அப்படிங்கிற சரவணன், ராஜிமா சரக்கெல்லாம் கிடையாது சாக்லேட் அப்படின்னு சொல்ல, அதையே இப்படி காமிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க ராஜி. நிச்சயம் முடிஞ்ச கையோட அவங்களுக்கு குடுக்கறதுக்காக பெரிய சாக்லேட்டா வாங்கி வச்சிருக்காரு மாமா அப்படின்னு சரவணன் சொல்லி முடிக்க ஏகத்துக்கும் வெக்கப்படுறாரு பழனி. ஆ சித்தப்பா அப்படின்னு ராஜி கிண்டலா கேட்க, ஆ ஆ அப்படின்னு மத்தவங்களும் கிண்டல் பண்றாங்க. ஆரம்பமே ஸ்வீட்டா இருக்கே மாமா, நீங்க ஒரு காதல் மன்னன் மாமா, சாக்லேட் பாய் அப்படின்னு கதிர் கிண்டல் பண்ண, ஆமாமா இம்பட்டு பெரிய காதல் மன்னனை தான் இவ்வளவு நல்லா காதல் பண்ண விடாம இந்த உலகம் அணை போட்டு தடுத்து வச்சிருந்துச்சு அப்படின்னு செந்தில் கிண்டல் பண்ண, அட மாப்பிள்ளைங்களா ஏன்டா நீங்க வேறன்னு சலிச்சுக்கிறாரு பழனி. ஆனா இனிமே ஃபுல்லா லவ் வாங்கிதான் அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் போங்கடா கிண்டல் பண்ணாதீங்கன்னு வெக்கப்படுற பழனிய பார்த்து, அடடா வெக்கத்தை பாரு மாம்சுக்குன்னு மறுபடியும் கிண்டல் அடிக்கிறாரு செந்தில். ஏன்பா முடிஞ்சிருச்சு இல்லன்னு அரசிக்கிட்ட கேட்க, முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க ஃபைனல் டச்சை முடிச்சிட்டு எடுத்துக்கிறாங்க. மாமா ஒரு சின்ன விண்ணப்பம் அப்படின்னு சரவணன் சொல்ல தலையை சீவிட்டு என்ன மாப்பிளன்னு கேக்குறாரு பழனி. இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மருமகன்களை மறந்துட மாட்டியே அப்படின்னு கண்கலங்க சரவணன் கேட்க, மாப்பிள ஏன்டா பொசுக்குன்னு ஏன்டா இப்படி கேக்குறேன்னு அவரோட கையை பிடிச்சிட்டு கேக்குறாரு பழனி. இல்ல கல்யாணம் ஆனவுன்னு ஆளே மாறிடுவாங்கன்னு சொல்லுவாங்க, அதனால கேக்குறோங்கிறாரு செந்தில். டேய் மாப்பிள என்னடா நீ போய் இப்படி பேசுற, நான் மாறவே மாட்டேன்டா அப்படின்னு செந்தில் கைய புடிச்சிட்டு கேட்க, நிஜமாவான்னு கதிர் கேட்க அவரோட கையையும் புடிச்சுக்கிறாரு பழனி. கல்யாணத்துக்கு பிறகு எங்க கூட மொட்டை மாடியில தானே தூங்க போறீங்க அப்படின்னு கதிர் கேட்க, டேய் நல்ல ஆளுடா நீ, மொட்டை மாடியில படுக்கணுமாமே ஆ அப்படின்னு பழனி சொல்ல அவரோட முகத்தை கையில புடிச்சிட்டு, யோ மாமா உனக்கு போர் அடிக்குதுன்னு கூப்பிட்டப்ப நாங்கெல்லாம் வரல அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. டேய் நீ இழிச்சு வாயனா இருந்தா நானும் அப்படியேவா இருக்கணும் அப்படின்னு பழனி சொல்லிட, என்னது இழிச்சு வாயனா அப்படின்னு மூணு பேரும் ஒரு மாதிரி திகைச்சு போய் பாக்குறாங்க. யாருமா இவனுங்க, கல்யாணத்தை பண்ணிட்டு இவங்க கூட மொட்டை மாடியிலயா போய் படுத்தவங்க முடியும் அப்படின்னு பழனி கேட்க, டேய் பாவி மனுஷா கல்யாணம் நிச்சயமாகுதுன்னு தெரிஞ்ச உடனே அப்படின்னு மூணு பாய்ஸும் துரத்துறாங்க பழனிய. அவர் எந்திரிச்சு ஓடியே போயிடுறாரு. புடிங்க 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 அப்படின்னு புடிச்சு அவரோட இடுப்பை கிள்ளிட்டு இருக்க கடகடன்னு வெளியே ஓடி வந்துடுறாரு பழனி. வெளியே போன்ல பேசிட்டு இருக்க பாண்டியன் கிட்ட வந்து நிக்க எல்லாரும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கப்சிப்பாயிடுறாங்க. ஏலே என்னடா கிளம்புற நேரத்துல ஓடி புடிச்சு விளையாடிட்டு இருக்கீங்க சின்ன பசங்க மாதிரி அப்படின்னு பாண்டியன் கேட்க எல்லாரும் ஒரு மாதிரி தவிக்கிறாங்க. அப்பா மாமா எப்படி இருக்காருன்னு அரசி கேட்க, இவனுக்கு என்ன குறைச்சல, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரில இருக்கான் அப்படின்னு பாண்டியன் பெருமையா சிரிக்க, நீங்க ராஜா நான் கண்ணுக்குட்டி இல்ல மச்சான்னு பான் பழனி கேக்குறாரு. டேய் இலை இவன் வேற, நான் என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு அர்த்தம் கண்டுபிடிச்சு பேசிடுவான் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, மாமா திரும்புங்க மேக்கப் கலையில இல்லைன்னு அரசி அதுலயே கவலையா இருக்காங்க. ஏ ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்னு தலையை அமர்த்தி விட்டுட்டு சொல்றாரு பழனி. பையன் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு நிமிந்து பாக்குற கோமதி தம்பிய பார்த்து அப்படியே ஆச்சரியப்பட்டுறாங்க. டேய் பழனி ரொம்ப அழகா இருக்கடா, வந்ததும் உனக்கு சுத்தி போடணும்டான்னு கோமதி சொல்றாங்க. நமக்கெல்லாம் என்னமோ பழனி அப்படியே இருக்க மாதிரிதான் தெரியுது, ஏன்னா அவர் எப்பவுமே ரொம்ப அழகா இருப்பாரு. ஏமா மாமாவுக்குன்னு அரசி ஏதோ சொல்ல வர, மேக்கப் நீதானே அதானே சொல்ல வர்ற, தெரியும்டி அழகா தான் போட்டு விட்டுருக்க இவனுக்கு அப்படின்னு கோமதி சொல்ல, அதானேன்னு பெருமையா சிரிக்கிறாங்க அரசி. ஏங்க நேரம் ஆயிடுச்சு, வண்டி எப்ப வருது அப்படின்னு கோமதி பாண்டியன் கிட்ட கேட்க, ஏய் அது வந்து எம்பட்டு நேரம் ஆயிப்போச்சு, நீங்க தான் லேட்டு, நம்ம கிளம்ப வேண்டியதுதான் பாக்கி அப்படிங்க. ஆஹ் சரிங்க சரிங்கிறாங்க கோமதி. ஏன் கோமதி இம்புட்டு தானா இல்ல வேற ஏதாவது எடுக்கணுமா, எல்லாத்தையும் வண்டியில எடுத்து வச்சிடுறீங்களான்னு கேக்குறாரு பாண்டியன். இன்னும் நாலஞ்சு பை இருக்கு, அதெல்லாம் எடுத்து வெளியில வச்சிருக்கோம் அப்படின்னு கோமதி சொல்ல வெளியே பாக்குறாரு பாண்டியன். ஏமா எங்களை கூப்பிட்டுருக்கலாம்ல, நாங்க எடுத்து வச்சிருப்போம்ல அப்படின்னு செந்தில் கேட்க, அப்படி ஒண்ணும் பெருசா வெயிட் இல்லடா. ஏய் பழனி, நம்ம ரெண்டு பேரும் ஒரு போட்டோ எடுத்துக்கணும்டா அப்படின்னு கோமதி சந்தோஷமா சொல்ல, ஆ நான் கூட அதை தான்க்கா நினைச்சுக்கிட்டு இருந்தேன், வந்ததும் எடுத்துக்கணும் என்னங்கிறாரு பழனி. எல்லாரும் கசகசன்னு பேச ஆரம்பிக்க, சரி சரி லேட் ஆயிடுச்சு வாங்க போலாம் அப்படின்னு பாண்டியன் நடக்க எல்லாருமே பின்னாடி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. பாட்டியும் ரெடியாகி ஹாலுக்கு வந்து, ஏய் மாரி ப வடிவு கிளம்பிட்டீங்களாடி ரெண்டு பேரும், எம்புட்டு நேரம் ஆகுது அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, இதோ இதோ வந்துட்டோம் அத்த அப்படிங்கிற வடிவும் மாரியும் ரொம்ப அழகான பட்டு புடவையில ரொம்ப கிராண்டா புறப்பட்டு வந்திருக்காங்க. ஏண்டி எம்புட்டு நேரம் ஆகுது, நீங்க ரெடி ஆயிட்டு வர்றதுக்குள்ள அங்க நிச்சயதார்த்தமே முடிஞ்சிருமாட்டிருக்கு அப்படின்னு பாட்டி சொல்ல, மாப்பிள்ளையோட அண்ணிங்க நாங்க கெத்தா ரெடியாக வேண்டாமா அப்படின்னு மாறி சொல்ல, ஆ ஆ நல்ல கெத்தா தான் இருக்கிற நீ அப்படின்னு சொல்ற பாட்டி, ஏமா உனக்கு என்னாச்சு, ஏன் நீ மூஞ்ச உம்முன்னு வச்சிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி கேட்க, நிச்சயத்துக்கு போனா உங்க பசங்க சும்மா இருப்பாங்களேன்னு நினைச்சீங்களா, கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவாங்க அத்த அப்படின்னு வடிவு சொல்றாங்க. இதோ பாரு, அவங்க மில்லுல இருந்து வர்றதுக்கு மத்தியானம் ஆகும், அதுக்குள்ள நாம போய் பாத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பாட்டி சொல்ல, நாம போறது அவங்களுக்கு தெரியவே போறது இல்லன்னு நினைச்சீங்களா அப்படின்னு வடிவு கேக்குறாங்க. யாருக்கு தெரியும், கோவில்லயே ஆள் போட்டிருந்தாலும் போட்டிருப்பாங்க, அங்க போயிட்டு வந்ததுக்கு பிறகு தெரிஞ்சா அவங்களால என்ன பண்ணிட முடியும், சண்டை போடுவாங்க, மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு அடி கொடுப்பாங்க, அப்புறம் என்ன அப்படின்னு மாறி கேக்குறாங்க. ஏமா எனக்காக நீங்க அடி வாங்கணுமா, பேசாம நீங்க ரெண்டு பேரும் வீட்லயே இருங்க, நான் மட்டும் ஒரு எட்டு போய் பாத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, அது எப்படி அத்த, எங்க கொழுந்தனார் நிச்சயதார்த்தத்துக்கு நாங்க வராம எப்படி, எங்களுக்கும் ஆசை இருக்காதா என்ன, போயிட்டு வந்துடலாம் அத்த, என்னக்கா சொல்றீங்க அப்படின்னு மாறி சொல்ல, உம் போலாம் அப்படிங்கிறாங்க வடிவம். சரி வாங்க வாங்க போலாம் அப்படின்னு பாட்டி முன்னாடி நடக்க ரெண்டு மருமகள்களும் பின்னாடி நடக்கிறாங்க. எதிர்ல துவாரபாலகர்கள் மாதிரி ரெண்டு வேல்ஸும் வர்றாங்க. என்ன அத்தா எங்க கிளம்பிட்டீங்க மூணு பேரும் அப்படின்னு சக்திவேல் கேட்க பாட்டி முகத்தை திருப்பிக்கிறாங்க. கோவிலுக்குங்கிறாங்க மாறி. ஆ எந்த கோவிலுக்கு அப்படின்னு அவரு கேட்க, முருகன் கோவிலுக்குங்கிறாங்க மாறி. வண்டியெல்லாம் வர சொல்லிருக்கீங்க போலன்னு அவரு கேட்க, ஆ ஆமா டிராவல்ஸ்ல இருந்து வர சொன்ன அப்படின்னு மாறி சொல்ல, ஏன் நம்ம கார்லயே போயிருக்கலாமே அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. எங்கேயாவது வெளியே போனா உங்களுக்கு தேவைப்படும்ல, அதான் டிராவல்ஸ்லயே புக் பண்ணிட்டோம் அப்படின்னு மாறி சொல்றாங்க. என்ன நம்ம கிட்ட ஒரு கார் தான் இருக்கா என்ன, ஆமா எந்த கோவில் சொன்ன அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஆ முருகன் கோவிலுக்கு அப்படின்னு மாறி சொல்றாங்க. டிராவல்ஸ்கார வேற மாதிரி இல்ல சொன்னா, அம்மன் கோவிலுக்கு போறதா சொன்னான்னு முத்துவேல் சொல்ல மூணு பேரும் அப்படியே திகைச்சு போயிடுறாங்க. ஆ ஆ அது வந்து முருகன் கோவிலுக்குன்னு தடுமாறிட்டு இருக்காங்க மாறி. உடனே கைய ஓங்குற சக்திவேல் அடிச்சன செவில் கிவலெல்லாம் பேந்துரும் பாத்துக்க, யார்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்க போறீங்க மூணு பேரும் கரெக்டா சொல்லுங்கன்னு மிரட்டலா கேக்குறாரு சக்திவேல். டேய் சும்மா நிறுத்துடா, எதுக்கு இப்ப தேவையில்லாம அவளை போய் மிரட்டிக்கிட்டு இருக்கிற, நாங்க மூணு பேரும் என் மவன் பழனிவேல் நிச்சயதார்த்தத்துக்கு தான் போறோம் அப்படின்னு பாட்டி அழுத்தம் திருத்தமா சொல்ல சக்திவேல் திகைப்புல இப்படி இப்படி பாக்குறாரு. முத்துவேல் முகத்தை திருப்பிக்கிறாரு. ஏன் ஆத்தா நாங்க அம்புட்டு சொல்லி எதுக்கு ஆத்தா அங்க போறீங்க, உங்களுக்கெல்லாம் வெக்கம் மானம் சொரணை எதுவுமே இல்லையா ஆத்தான்னு சக்திவேல் கேட்க, அதெல்லாம் இருக்கு, அதை விட புள்ள பாசம் அதிகமாவே இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஏன் ஆத்தா அம்பட்டு நடந்தாச்சு அன்னைக்கு, அந்த குடும்பத்து கூட புழங்க மாட்டேன், ஒட்டு இல்ல உறவு இல்லன்னு சொல்லிட்டு தானே இங்க உள்ள வந்த, திருப்பி அந்த வீட்டு விசேஷத்துக்கு போனீன்னா என்ன அர்த்தம் ஆத்தா அப்படின்னு சக்திவேல் கேட்க பாட்டி என்ன பதில் சொல்றதுன்னு யோசிக்கிறாங்க.
சும்மா நிறுத்துங்க தம்பி. நடக்க போறது வேற யாரோடவோ விசேஷம்லாம் இல்ல, உங்க சொந்த தம்பியோட விசேஷம். அதுல கலந்துக்காம இருக்கிறதும் வீம்போட இருக்கிறதும் உங்க விருப்பம். ஆனா அத்தையால அப்படி இருக்க முடியுமா? அவங்க பெத்த புள்ள அவரு, அத்தை அங்க போகணும்னு தான் நினைப்பாங்க அப்படின்னு வடிவு சொல்றாங்க. அது வரல அமைதியா கேட்டுட்டு இருக்க முத்துவேல், சரி அம்மா போறதுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டீங்க, நீங்க எதுக்கு போறீங்க, எங்களை அசிங்கப்படுத்தவா அப்படின்னு கேட்க, என்னமாமா இப்படி கேக்குறீங்க அப்படின்னு மாறி ஆரம்பிக்கிறாங்க. நீ இரு மாறிங்கிற வடிவு, இங்க பாருங்க, இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, வருஷ கணக்கா நம்ம குடும்பத்துக்கும் கோமதி குடும்பத்துக்கும் சண்டை தான் நடக்குது. ஆனா எம்பிட்டு சண்டை நடந்தாலும் சரி, ஆனா அதையெல்லாம் எதையும் காட்டிக்காம இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு வீட்டுக்கும் நடையா நடக்கிறது உங்க தம்பி பழனிவேல் தான். நீங்க என்னதான் திட்டினாலும் கோவப்படாம அண்ணி அண்ணின்னு இந்த வீட்டுக்கு பாசமா வர்ற புள்ள அது, அவரு விசேஷத்துக்கு போகாம எப்படி அப்படின்னு வடிவு அழுத்தம் திருத்தமா கேக்குறாங்க. என்ன நீ இந்த வீட்டுல நீங்க மட்டும்தான் அமைதியா இருந்தீங்க, இப்ப நீங்களும் பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. இந்த பாருடா, இவ உன் அண்ணி, இவளை பேசக்கூடாதுன்னு நீ சொல்லக்கூடாது. முதல்ல யார்கிட்ட எப்படி பேசணுங்கிறத நீ முதல்ல கத்துக்கோ. பழனிவேல் நிச்சயதார்த்தத்துக்கு நாங்க போக தான் செய்வோம், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கடா, அவ்வளவுதான் பாட்டி முடிவா சொல்லி முடிச்சிடுறாங்க. இங்க பாருங்க, மொத்தமா எங்களை வெளியே துரத்தணும்னாலும் துரத்திக்கங்க, அத பத்தியெல்லாம் எங்களுக்கு கவலையே கிடையாது, நாங்க போக தான் செய்வோம்னு சொல்லிட்டு பாட்டி நடக்க ஆரம்பிக்க, ஆத்தா அப்படின்னு கைய நீட்டி தடுக்கிறாரு சக்திவேல். போக கூடாதுன்னு சொன்னா போக கூடாதுதான், உள்ள போங்க ஆத்தான்னு அவரு நிக்க, முதல்ல கையிடுறா அப்படின்னு பாட்டியை மிரட்டலா சொல்ல, ஆத்தா பெத்த தாயின்னு கூட பாக்க மாட்டேன் ஆத்தா, என் கோபத்தை கிளறாத அப்படின்னு முழி ரெண்டு தெரிச்சு போற மாதிரி மிரட்டுறாரு சக்திவேல். சக்தி போறவங்கள தடுக்காத, போயிட்டு வரட்டும்னு முத்துவேல் சொல்ல, அண்ணே அப்படின்னு பதறாரு சக்திவேல். போயிட்டு வரட்டும், பேசாம இருங்கிறாரு முத்துவேல். பாட்டியும் வடிவு மாறி மூணு பேரும் நம்ப முடியாம ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அண்ணே என்னன்னே சொல்றீங்க அப்படின்னு சக்திவேல் கேட்டுட்டு இருக்க, வாங்க வாங்க ஏய் வாங்க வாங்க, வழிய விடுறா, எப்படிடா போறது அப்படின்னு சக்திவேல ஒதுக்கி விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க பாட்டி. பின்னாடியே ரெண்டு மருமகள்களும் போறாங்க. என்னன்னு ஆத்தா இந்த ஆட்டம் ஆடுது, நீங்களே போக சொல்லிட்டீங்க அப்படின்னு சக்திவேல் கேட்க சிரிச்சுக்கிட்டே போகட்டும் போகட்டும், எதுக்கு அவங்க ஆசையை கெடுத்துக்கிட்டு விடுங்கிறாரு முத்துவேல். நேரடியா போய் கண்ணால பாத்துட்டு அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரட்டும் அப்படின்னு நக்கலா சொல்லிட்டு அவரு ஒரு திமிர் பார்வை பார்க்க புரியாம பாத்துட்டு இருக்காரு சக்திவேல். மீதி என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.